ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை நீ முழுமையாக கேட்டு முடித்த மறுநொடியே உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. நான் சொன்னபடியே நிச்சயமாக நடக்கும் தங்கமே. உனக்கான நற்செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரமே உள்ளது. மிக பெரிய இன்பதிர்ச்சியை நீ உன் செவிகளில் கேட்கப் போகின்றாய். உன்னை தேடி வரப்போகின்றது. உன் அப்பா நானே உன்னை தேடி வந்து உன் இல்லத்திற்கு அமர்ந்து விடப் போகின்றேன். இனி உன் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை மட்டும் நீ காண மகிழ்ச்சியாக தயாராக இரு. அப்பொழுது நீ கண்ணீருடன் கூறுவாய், என் அப்பா நான் கேட்ட அனைத்தையும் எனக்காக செய்துவிட வந்துவிட்டார். இனி நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று. உன்னால் முடியாது என்று எதுவுமே இல்லை தங்கமே. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். இத்தனை நாட்களாக சறுக்கலை மட்டுமே கண்டு நீ மீண்டு இப்பொழுது சாதனை செய்ய போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக மட்டுமே உழைக்கப் போகின்றேன். நான் உன்னை விட்டு போகவும் மாட்டேன், நான் உன்னை கைவிடவும் மாட்டேன். என்னுடைய அன்பு ஒரு நாளும் அழியாது, பரிசுத்தமானது. மலர் போல மலர்ந்து கொண்டே தான் இருக்கும். நானும் உன்னை விடாமல் கண்காணித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய அத்தனை தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து தருகின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு. நான் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்றும். அப்பா நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு ஒரு நாளும் வேண்டாம். என்னை நம்பு. உனது மகிழ்ச்சியான தருணங்களில் நான் உன்னுடன் நடந்து வந்தது போல உன்னுடைய துன்பமான நாட்களில் உன்னை நடக்க விடாமல் என் தோள் மீது நான் சுமந்து செல்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்துவேன். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையும். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகின்றாய். இனிமேல் உனக்கு எல்லாமே சந்தோஷம்தான். உன்னை தேடி மிகப்பெரிய இன்பதிர்ச்சி வர காத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரமே உள்ளது. மாபெரும் அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து நீ சந்தோஷத்தின் உச்சிக்கே செல்ல போகின்றாய். எனக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருப்பது போல் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று. ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போல் மிக கடினமாக இருப்பது போல் இன்று முதல் இந்நொடி முதல் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய்.
வாழ்வில் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ சில விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னுடைய சக்தியை நீ இன்னும் முழுதாக உணரவில்லை தங்கமே. சக்தியின் மகனான நானே உன்னோடு இருக்கும் பொழுது இதையும் நிச்சயமாக உன்னால் கடக்க முடியும். அனைத்தையும் கடக்க முடியும். என் பிள்ளைகளின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் விடமாட்டேன். நரி போல ஓடிக்கொண்டே இரு. என்ன வாழ்க்கை என்று ஒரு நாளும் நினைத்து முடங்கி விடாதே. இன்னும் சிறிது தூரம்தான் இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்நொடியே அதற்கான அதிசயத்தை காண்பிக்கின்றேன்.